Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சி நாற்பத்தி ஓராவது வார்டில் இயங்கி வரும் அரசு டாஸ்மாக் கடையால் அப்பகுதி முழுவதும் கழிவுநீர் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம். பலருடைய வீட்டு வாசல் முன்பு போதை ஆசாமிகள் பொட்டு துணி இல்லாமல் படுக்க கிடக்கும் அவலம். அரசு மதுபான கடை எண் நான்கு ஒன்று எட்டு எட்டை அகற்றக் கோரி அப்பகுதி மக்கள் அதிமுக மாமன்ற உறுப்பினர் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. காஞ்சிபுரம் மாநகராட்சி நாற்பத்தி ஓராவது வார்டு ஜெம் நகர் விரிவு பகுதியான மூவேந்தர் நகர் என்ஜி பேலஸ் திருமண மண்டபம் அருகே அரசு மதுபான கடை எண் நான்கு ஒன்று எட்டு எட்டு இயங்கி வருகிறது. இப்பகுதியில் அரசு ஊழியர்கள், அதிகாரிகள், மாவட்ட தலைமை நீதிபதி, மாவட்ட ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக ஊழியர்கள் என பெரும்பாலான அதிகாரிகள் வசிக்கும் முக்கிய பகுதியாக உள்ளது. கடந்த மூன்றாண்டு காலமாக இங்குள்ள அரசு மதுபான கடை மூலம் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டு வருகிறது. மது அருந்துவோரால் பொதுமக்களுக்கு அவ்வப்போது பிரச்சினைகள் ஏற்பட்டு வருகிறது என கூறப்படுகிறது. மதுப்பிரியர்கள் மது அருந்திவிட்டு ஒவ்வொரு வீட்டு வாசலில் பொட்டு துணியில்லாமல் படுத்து உறங்குவதும் சண்டையிடுவதும் கொச்சையாக பேசுவதும் தொடர்ந்து நிலவி வருகிறது. இந்த அவலங்களை கண்ட பொதுமக்கள் தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், மாவட்ட ஆட்சியர், மகளிர் நல ஆணையர், சமூக நலத்துறை ஆணையர் என அனைவரிடமும் புகார் மனு அளித்துள்ளனர். அதைத் தொடர்ந்து இந்த நான்கு பூஜ்ஜியம் எட்டு எட்டு எண் கொண்ட அரசு மதுபான கடையை அகற்றுவதாக செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் அரசு தரப்பில் செய்திகள் தரப்பட்டன. செய்தி வந்து ஒரு வருட காலமாகியும் இதுவரை இந்த கடையை அகற்றுவதற்கான எந்தவித நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகம் எடுக்கவில்லை. இதனால் அந்த பகுதியில் வசிக்கும் மகளிர், பெண் குழந்தைகள், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், நடைபயிற்சி செல்லும் முதியவர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் என அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கடையில் மது வாங்கி மது அருந்துவோர் அருகே உள்ள வீடுகளின் வாசல்களிலும், விசாலாட்சி நகர், அருணாச்சலம் நகர், ஜெம் நகர் விரிவாக்க பகுதி பூங்கா பகுதிகளிலும், காலி மனைகளிலும், சாலைகளின் ஓரங்களிலும் அமர்ந்து மது அருந்துவதால் போக்குவரத்து இடைஞ்சலும் அந்த பகுதி வழியாக செல்லும் பொதுமக்களுக்கு அச்சமும் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி செவிலிமேடு குளத்திலிருந்து அருணாச்சலம் நகர் நான்கு முனை சந்திப்பு வரை சுமார் கால் கிலோமீட்டர் தூரத்திற்கு சுகாதாரமற்ற முறையில் பல தள்ளுவண்டி கடைகளும் சிறு சிறு பங்க் கடைகளும் பல உணவகங்களும் முளைத்துள்ளன. இரவு நேரங்களில் பத்து மணியை கடந்தும் மது அருந்துவோர் அசைவ உணவுக் கடைகளில் அமர்ந்து மது அருந்துவதால் அவ்வப்போது கைகலப்பும் திருட்டு, வழிப்பறி போன்ற சம்பவங்களும் ஏற்படுகின்றன. சாலையோர பங்க் கடைகளில் அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள், போதை வஸ்துக்கள் என அனைத்தும் தங்கு தடையின்றி விற்கப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் உள்ள கால்வாய்கள் அனைத்தும் பிளாஸ்டிக் டம்ளர்களாலும் குப்பைகளாலும் நிரம்பி வழிகின்றன. இதனால் நாற்பத்தி ஓராவது வார்டு பகுதியில் உள்ள கால்வாய்கள் அனைத்தும் கழிவுநீர் நிரம்பி சுகாதார சீர்கேடு ஏற்படுகின்றன. இவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பொதுமக்கள், மாணவ மாணவிகள், மூத்த குடிமக்கள் என அனைவருக்கும் நன்மை பயக்கும் விதமாக உடனடியாக இந்த டாஸ்மாக் கடையினை அகற்றுமாறு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அதிமுக மாமன்ற உறுப்பினர் சிந்தன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர்.
சார் வணக்கம். நான் சிந்தன், காஞ்சிபுரம் மாநகராட்சியோட நாற்பத்தி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர். இன்றைக்கி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து எங்கள் வார்டுக்கு உட்பட்ட ஜெம் நகர் பகுதியில் இயங்கி வரக்கூடிய டாஸ்மாக் கடையை அகற்றுவதற்காக பொதுமக்களோடு சேர்ந்து ஒரு மனு கொடுத்துருக்கோம். இந்த டாஸ்மாக் கடையால் பார்த்திங்க அப்படின்னா தினம் தினம் வந்து தொல்லைகள் அதிகமாகிக்கிட்டே போயிட்டு இருக்குது. இது எங்கள் மதுவான கடையிலேருந்து மது வாங்கிட்டு வரவங்க பார்த்திங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் காலி இடம் இருக்குதோ அங்கெல்லாம் உட்காந்து சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் வந்து உக்காந்துட்டு தண்ணி அடிக்கிறானுங்க. தண்ணி அடிச்சுட்டு மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா சாயந்தரம் டைம்லலாம் கூட்டம் அதிகமாகிடுது. அந்த டைமில் மது அருந்துட்டு அந்த வீட்டு வாசல்லையே பார்த்திங்க அப்படின்னா அங்கேயே சிறுநீர் கழிக்கிறது, மலம் கழிக்கிறது, வாந்தி எடுக்கிறது, இது போல் பணியில் இது பண்ணின்னு இருக்கிறானுங்க. கூட வந்து அங்கே இருக்கிற பப்ளிக் வந்து கேட்கும்போது தன் வீட்டு வாசல்ல ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா கா அதாவது வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு அமனமாக நிற்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அந்த இடத்துல உருவாகிட்டு இருக்குது. எங்கெங்கெல்லாம் காலி இடம் இருக்குதோ, பார்க் இடம் இருக்குது, கடைகளோட வாசல், வீட்டுங்களோட மாடிப்படிங்க, இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் உக்காந்துட்டு மது அருந்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக எக்கச்சக்கமாக மனுக்களை கொடுத்துட்டே இருக்கிறோம். இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கடையை டெவலப் ஆகிறதுக்கு தான் ஏதோ பணி செஞ்சுக்கின்னு இருக்கிற மாதிரி அதிகாரிகள் செயல்பட்டுக்கின்னு இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட அந்த பகுதியில் புதுசாக உண்டாய் ஷீட் போட்டு பார் ரெடி பண்ணுறதுக்கான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு நம்ப தகுந்த வட்டாரம் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்குற மனுவை அந்த சம்மந்தப்பட்ட டிஎம் அவங்களுக்கு வந்து அனுப்பும்போது அந்த டிஎம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஆஃபீஸில் இருக்கிறவங்க சம்மந்தப்பட்ட ஒயின் ஷாப் வச்சுருக்கிற இடத்தோட ஓனர்கிட்டையும் அந்த சூப்பர்வைசருங்கிட்டையும் எடுத்துகிட்டு வந்து அந்த மனுவை காமிச்சு அது மூலமாக பணத்தை வசூல் பண்ணுறதுல தான் குறிக்கோளாக இருக்கிறாங்க. இது வந்து நம்ப தகுந்த செய்திங்க. காரணம் என்னென்னா நான் கொடுத்த மனு என் அதாவது என் கைக்கே மறுபடியும் ரிட்டர்ன் வருது. இது மாதிரி ஒருத்தர் மனு கொடுத்துருக்காங்க, அந்த மனு மூலமாக வந்து டிஎம்முக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம், ஒரு லட்ச ரூபா நார்மலாக வாங்குறவங்க ரெண்டு லட்ச ரூபா வாங்குறாங்கன்ற செய்தி வருது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா செவிலிமேடு குளத்துலேருந்து அது வந்து செவிலிமேடு சாலைன்ற பேர் மாதிரி இன்றைக்கி ஒயின் ஷாப் சாலையாக மாறிடுச்சு. செவிலிமேடு குளத்தில் ஆரம்பித்து அருணாச்சல நகர் ஜங்ஷன் வரைக்கும் எக்கச்சக்கமான கடைகள் பெருத்து போச்சு சார். சின்ன சின்ன பங்க் கடைங்க, தள்ளு வண்டி கடைங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைங்க, இது மாதிரி ஏகப்பட்ட கடைகள் உருவாகிட்டு இருக்குது. பீஃப் பிரியாணி கடைங்க, இது மாதிரி கடைங்க இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நைட்டு பத்து மணிக்கு மேலேயும் அங்கே மது வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா அந்த கடைகளில் உக்காந்துக்குன்னு மது அருந்துறாங்க. நைட்டில் ஒரே அமகலம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன கடைங்கள்லாம் எல்லாருமே வந்து பிளாஸ்டிக் யூஸ் அண்ட் த்ரோலேருந்து பிளாஸ்டிக் டம்ளர்லேருந்து ஆன்ஸு, குட்கா, இது மாதிரி அரசால் தடை செய்யப்பட்ட எல்லா பொருட்களையும் அங்கே விற்கிறாங்க. இது சம்மந்தமாக மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் உணவு கட்டுப்பாட்டு துறைக்கும் சிஹெச் சிஹெச்ஓ மாநகராட்சி நகர்நல அலுவலர், மாவட்ட ஆட்சியர் இப்படி எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்கோம். அது மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்றாங்க. ஆனால் தினந்தோறும் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வார்டில் பிளாஸ்டிக் குப்பையும் அந்த குட்கா பொருட்களோட குப்பையும் அதிகரிச்சுட்டு தான் போகுது. இதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு பார்க்கணும். ஏன்னா அந்த பகுதி பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட நீதிபதிகள் இருக்கிறாங்க, உயர் அதிகாரிகள், கோவை டிஎஸ் கோவை எஸ்பி இருக்கிறாரு, நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி இருக்கிறாங்க, கலெக்டர் ஸ்டாஃபுங்க பாதி பேர் அங்கே இருக்கிறாங்க. உயர் அதிகாரிகள் எஸ்ஐங்க கிட்டத்தட்ட போலீஸ்காரங்களே ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்கு மேற்பட்ட போலீஸ்காரங்க அங்கே இருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே இருக்குது, எஸ்பி ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே இருக்குது, ஏகப்பட்ட தாசில்தார்ஸ் இருக்கிறாங்க. அதிகப்படியான அரசு வாகனம் வந்து அந்த பக்கம் தான் போகும். காரணம் என்னென்னா எல்லாருமே காரில் போகக்கூடிய உயர் அதிகாரிகள், கிரீனிங் ஹோல்டர் மொத்த பேரும் அந்த பகுதியில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கடைக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இது வரைக்கும் யாரும் அதை பற்றி பேசுகிற மாதிரி தெரியல. இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல நடவடிக்கை மாவட்ட ஆட்சியர் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி மனு கொடுத்துருக்குறோம் சார்.
நான் நாற்பத்தோராவது பகுதி, நாற்பத்தோராவது வார்டு ஜெம்நகர் மூவேந்தர் நகர்ன்ற இடத்துலேருந்து பேசுகிறேன். இங்கன்னா நாங்கள் வீடு ரொம்ப வீடு கட்டுறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயன்றது எல்லாருக்கும் தெரியும். எவ்வளோ கனவுன்னு அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி கட்டிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் படுற சிக்கல், அங்கேருந்து போக முடியல, அங்கேயே மாட்டிட்டு நாங்கள் தவிக்கிறது ஒரு ஒரு நாளும் நரகம் மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு. இதை நாங்கள் என்னென்னா ஒயின் ஷாப் கவர்மெண்ட்டோட அவங்களோட லைசன்ஸோட நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நாங்கள் எவ்வளோ அணுகுனாலும் அதுக்கு எப்படி பெட்டிஷன் போட்டாலும் திருப்பி எங்களுக்கு சரியான முறையில் நடக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எல்லா ரிப்ளையும் அப்படி தான் வருது கவர்மெண்ட் கிட்ட இருந்து. சிஎம் செல்ல கொடுக்கும்போதும் கலெக்டர் கிட்ட கிரிவன்ஸ் டேல கொடுங்க சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வாட்டியும் கிரிவன்ஸ்லையும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எல்லா இடத்துலையும் வந்து டெய்லி டெய்லி இதில் என்னென்னா டெய்லி டெய்லி நாங்கள் போலீஸ் ஃபோன் பண்ணோம். அதாவது எல்லா வீட்டுக்கு வந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ரிலேட்டிவ்ஸ் ஃபோன் பண்ணுவாங்க. நாங்கள் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணும், அப்புறம் சிஎம் செல்லுக்கு ஃபோன் பண்ணணும். இதெல்லாம் தான் எங்களுக்கு. வீட்டை விட்டு வெளில வர முடியாது, வீட்டுக்கு போக முடியாது, ரெண்டுமே விஷயம். வெளில வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போக முடியாது என்னால். நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், சாயந்தரம் அங்கே நாலு மணிலேருந்து அது எப்பயுமே நடக்குது. அது எந்த டைம்னு எனக்கு தெரியல, எப்பயுமே இருக்கும் பிஸியாக. நாலு மணிக்கு நான் போகும்போது நாலரைக்கு போனாலும் ஆறரைக்கு போனாலும் வண்டி வாசலில் இருக்கும், போக முடியாது. வயசானவங்களாம் இருக்காங்க வீட்டில். கார் எதுக்கு வாங்குறோம், கஷ்டப்பட்டு வீட்டு வாசப்படி வரைக்கும் போகணும் அப்படின்றதுக்காக போவோம். ஆனால் குடிச்சிட்டு அங்கேயே கிடப்பான், காரை விட்டு போயிடுவான். அவனை நான் தேடி கடைக்கு போய் அவனை கார் எடுன்னு சொல்லி மூவ் பண்ணி உள்ளே போக முடியாது. இறங்கி நடக்க வச்சு கூட்டு போனோம். பேஷண்ட்டாக இருந்தால் கூட குடிச்சிட்டு வாசப்படிலே விழுந்து கிடப்பான். அது ஃபுட்டேஜ் கூட இருக்குது பாருங்களேன். அப்படி அவன் எந்த குடிச்சிருக்கான், எந்த கோலத்தில் இருப்பான் நான் சொல்ல தெரியல எனக்கு. அவ்வளோ மோசமாக இருப்பான், அங்கேயே படுத்திருப்பான். அவனை எழுப்புறது நம்மளோட வேலைகளாக இருக்குது. குழந்தைங்க எதெல்லாம் பார்க்கக்கூடாதோ அத்தனை காட்சியும் எங்கள் பகுதியில் பார்க்கலாம். வீட்டுக்கு வரவங்க விருந்தாளி வரணும்னா வரவே முடியல, தாண்டி உங்கள் வீட்டை தாண்டி ஃபுல்லாக வண்டியாக இருந்தது, நான் அப்படியே போயிட்டேன், அதனால பத்திரிக்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுறேன் வந்துருங்கன்னு சொல்கிற நிலவரம். ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா கேட்டால் என்னால் சொல்ல முடியாது, எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு என்னால் அடையாளம் சொல்ல முடியாது. முதல்ல ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ நானே பழகிட்டேன்ப்பா, இதுக்கு எதுக்கு டாஸ்மார்க் எதுதான்ப்பா எங்கள் வீடு அப்படின்னு சொல்லும்போது ஈஸியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அப்படி நான் மாற்றிக்கினேன். ஏன்னா நான் இருக்க இடம் அப்படி ஆயிடுச்சு, எனக்கு ஹெல்ப் பெருசாக கிடைக்கல. ஸோ அப்போ நான் இப்படி தான் என்னை மாற்றிக்கணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஆனாலும் இந்த காட்சிகள் தினமும் தினமும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எங்கே ஓடி போகிறது, எங்கே பதுங்கிறது எங்களுக்கு தெரியல. இதை பார்க்கறதுக்கு குடிச்சிட்டு அங்கேயே நின்று யூரினேட் பண்ணுவான், அங்கேயே சிகரெட் பிடிக்கிறாங்க, லேடிஸோடு வந்து நிற்கிறாங்க. எனக்கு யாருன்னு எப்படின்னு எனக்கு தெரியல இதெல்லாம் பார்க்கறதுக்கு. எழுந்து போங்கன்னா உங்கள் வீடா, ரோட்டில் தான் இருக்கேன்னு கேட்குறான். ரோடு வீட்டு வாசப்படியில் தானேங்க, எங்கள் வீட்டு வாசப்படியில் தான் நடக்குது அத்தனையும். இதுக்கு எங்கே போய் என்ன பண்ணுறது, இதுக்கு எனக்கு சொல்யூஷன் கிடச்சா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீடியாலேருந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் அதனால தான் இதெல்லாம் கடந்து இதில் நிற்கும் போது கொஞ்சம் எனக்கு ஒரு நெருடல் இருக்குது. ஆனால் அதை தாண்டி நாங்கள் ஏன் பேசுகிறோம், கலெக்டர்கிட்ட எனக்கு கிரெவன்ஸ் கொடுத்துருக்கேன்.